பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் சாச்சனாவை வந்து வார்ன் பண்ணி பயங்கரமா ரோஸ்ட் கொடுத்திருக்காரு. பொதுவாகவே பிக் பாஸ் வீட்டில் ரூல்ஸ் பிரேக் பண்றது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயமா தான் போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாமே முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாச்சனா தான். ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஃபுட்டை வந்து பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்லியும் ஏன் பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணியும் கூட அதுக்கு மறுநாளே சாச்சனா பாத்தீங்கன்னா ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் அணியோட கிராசரியை எடுத்து ஆண்கள் அணியில வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி விஷால், ஜெஃப்ரி, சௌந்தர்யா வந்து மாப் பண்ணிட்டு இருக்கும்போது நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து உள்ள வராங்க. அது மட்டும் இல்லாம விஷாலுக்கு மற்றவங்களுக்குன்னு எல்லாமே ஃபுட்டை வந்து ஊட்டி விடுறாங்க. அதுவும் நேற்று ஜெஃப்ரிக்கு பாய்ஸ் ரூம்ல இருந்துட்டே மசாஜும் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் பிரேக் வந்து பண்ணியிருக்காங்க. இதை எல்லாமே வச்சு விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாச்சனாவை பயங்கரமாக வந்து திட்டியிருக்காரு. அதுக்கு சாச்சனாவும் வந்து அழுதுகிட்டே இனிமேல் வந்து நான் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ சாச்சனா பற்றின உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.